அனைவருக்கும் வணக்கம். நான் doctor MS Ushanandhini, Siddha physician, Lotus Women Care Hospitals, India's first exclusive Siddha hospital only for women, PCOS Speciality Center, Saibaba Colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு மெனப்பாஸ் அப்படிங்கிறது ரொம்ப சீக்கிரமாகவே வர மாதிரி இருக்குது. ஸோ இந்த பூப்பு முதிர்வு பருவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மெனப்பாஸ் நம்மளை நெருங்கிக்கிட்டு தான் இருக்கா? அப்போது அதை நெருங்கும் பொழுது அதனுடைய ஆரம்ப காலகட்ட அறிகுறிகள் என்ன, அதை நம்ம எப்படி ஈஸியாக எதிர்கொள்கிறது, ஸோ மெனப்பாஸ் வருவதற்கான அறிகுறிகள் என்ன, அதை எப்படி நம்மளால் ஈஸியாக சமாளிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மெனப்பாஸ் அப்படிங்கிறது வந்துருச்சா இல்லையாங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலான்னா, திடீர்னு உங்கள் வயிறை சுற்றி இடுப்பு சுற்றி நிறைய ஃபேட் டெபோசிஷன் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் நமக்கு மெனப்பாஸ் வரப்போகுது அப்படிங்கிறது அர்த்தம். ஏன்னா அது வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லிம்மாக இருப்போம். ஈவன் குழந்தை பெற்றெடுத்ததுக்கு அப்புறம் கூட நம்மளுக்கு வந்து பெருசாக தொப்பைங்கிறது இருக்காது. ஆனால் அந்த பருவம் நெருங்குது, மெனப்பாஸ் நெருங்குது அப்படிங்கும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிறை சுற்றி இடுப்பு சுற்றி நல்ல ஃபேட் டெபோசிஷன் இருக்கும். காரணம் என்னென்னா, ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் குறைஞ்சிருச்சு அப்படின்னாலே நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாமே கொழுப்பாக மாறி நம்மளுடைய வயிறு சுற்றி போய் உட்கார ஆரம்பிச்சிரும். ஸோ இது வந்து முதல் அறிகுறியாக இருக்கலாம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுடைய ஸ்லீப் சைக்கிளில் சேஞ்சஸ், உங்களுடைய தூக்க முறைகளில் மாற்றம். திடீர்னு வந்து நல்லா தூங்கிட்டு இருந்த நீங்கள் நடுராத்திரி ஒரு 2-3 மணிக்கெல்லாம் எழுந்து உட்காந்துடுறது, ஒரு 2-3 மணி நேரத்துக்கு தூக்கம் வராமல் கஷ்டப்படுறது, இல்லைன்னா நைட்டு படுத்து 2-3 ஹவர்ஸ் கழிச்சு தான் தூக்கம் வருது, 2 மணிக்கு மேலே தான் தூக்கம் வருது, இந்த மாதிரி உங்களுடைய ஸ்லீப் சைக்கிள் பேட்டர்ன் வந்து மாறுச்சு அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு மெனப்பாஸ் நெருங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது அர்த்தமாக இருக்கலாம். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா மூட் சேஞ்சஸ். இப்போ உங்களுக்குன்னு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, நீங்கள் வந்து ரொம்ப அமைதியான பொண்ணு, நீங்கள் உங்கள் விஷயத்த நீங்கள் பாட்டுக்கு பார்த்துட்டு போயிட்டுருப்பீங்க, நீங்கள் எதுலேயும் தலையிட மாட்டீங்க, கோவப்பட மாட்டீங்க, அப்படியெல்லாம் உங்களோட கேரக்டராக இருக்கும். ஆனால் இந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் வர ஆரம்பிச்சிச்சுன்னா நம்மளை அறியாமல் கோவப்பட ஆரம்பிப்போம், கத்த ஆரம்பிப்போம், நம்மளுடைய பிஹேவியரே மாறுற மாதிரி நம்மளை சுற்றி எல்லாருமே ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்க. நாலாவது விஷயம் முக்கியமானது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பீரியட் சைக்கிளில் ஏற்படக்கூடிய மாற்றம். திடீர்னு வந்து ரொம்ப ஷார்ட் சைக்கிளாக மாறிட்டுருக்கு, 20 நாளைக்குள்ளேயே பீரியட்ஸ் வருது, 20 நாளைக்கு ஒரு தடவை வந்துட்டு வந்துட்டு இருக்குது, மாதத்துக்கு 2 தடவை பீரியட்ஸ் வருது.
இந்த மாதிரி இருந்தாலோ, இல்லை பீரியட்ஸோட ஃப்ளோ ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலோ, இல்லை பீரியட்ஸோட ஃப்ளோ ஒரு நாள் கூட இருக்க மாட்டேங்குது அப்படி இருந்தாலோ, இல்லை ஸ்பாட்டிங் மாதிரி நாள்பட இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு இருந்தாலோ, இது எல்லாமே நமக்கு மெனோபாஸ் நெருங்குறதுக்கான அறிகுறிகளாக இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி இருக்கும் பொழுது இதை எப்படி நம்ம வந்து பரிசோதனையின் மூலம் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ரத்தத்தில் நீங்கள் வந்து FSH அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபாலிக்கல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன், அதே மாதிரி LH அப்படின்னு சொல்லக்கூடிய லியூட்டினைசிங் ஹார்மோன், இந்த ரெண்டு ஹார்மோனை செக் பண்ணி பார்க்கலாம். கூடவே தைராய்டு சார்ந்த பிரச்சனை இருக்காங்கிறதையும் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். உங்கள் ரத்தத்தில் கொழுப்பு சத்தினுடைய அளவு, லிப்பிட் ப்ரொஃபைல், இதையும் நீங்கள் பரிசோதனை பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை நாளையுமே வச்சு நீங்கள் மெனப்பாஸை நெருங்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு வேளை உங்களோட ஹார்மோனல் சேஞ்சஸ் வந்துக்கிட்டு இருக்கு, நெருங்கிட்டு இருக்கு அப்படின்னாலே நீங்கள் உங்களுடைய உணவு முறையில் இந்த சில மாற்றங்களை கொண்டு வாங்க. ஒரு 5 சத்துள்ள உணவுப் பொருட்களை கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கணும். முதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் இருக்கக்கூடிய உணவுகள். இது உங்களுடைய இரத்த குழாய்களில் அடைப்பு வராமல் இருதயத்தை பாதுகாக்கக்கூடியதாகவும் உடல் எடையை கட்டுப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். இது இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நார்மலாக பாதாம் கொட்டையில் இது நமக்கு கிடைக்கும். வால்நட் பருப்புலையும் இது நமக்கு ஈஸியாக கிடைக்கும். அதே சமயம் கடற்பாசி இது ரொம்ப தேவை. ஏன்னா நமக்கு மெனப்பாஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் ரொம்ப டிப்ளீட் ஆகிடும், நம்ம உடம்புல சத்தே இல்லாமல் போயிடும். அப்போது நம்ம இந்த பச்சையம் நிரம்பிய அந்த ஸ்பைருலினா கேப்சியூல்ஸோ இல்லை வேறு ஏதாவது கடற்பாசி உணவுகளையோ நம்ம ரெகுலராக சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஈஸியாக நம்மளுடைய மெனப்பாஸை எதிர்கொள்ள முடியும். பொடியாக கிடச்சதுன்னா ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு எடுத்து மார்னிங் ஹாட் வாட்டரில் கலந்து சாப்பிடலாம். இல்லை கேப்சூலாக கிடச்சதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி மீன் வகைகள் நிறையா எடுத்துக்கும் பொழுதும் நம்மளால் இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் உடைய ரெக்குவயர்மெண்ட்டை மீட் அவுட் பண்ண முடியும். இதை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நம்ம எலும்புகளில் தேய்மானம் வராது. ஏன்னா அதில் இருக்க லூப்ரிகேஷன் குறையாமல் பார்த்துக்க முடியும். எலும்புகளுடைய ஆரோக்கியத்தையும் நம்மளால் பாதுகாக்க முடியும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கால்சியம் சத்து நிறைந்த உணவுகள். இது நமக்கு கீரைகளில் அதிகமாக இருக்குது. ஸோ நமக்கு இந்த அறிகுறிகள்லாம் தெரிஞ்சதுனாலே வாரத்துக்கு இது வரைக்கும் நம்ம ஒரு நாள் 2 நாள் கீரை சேர்த்துட்ருக்கோன்னா நம்ம அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு 4 நாள் 5 நாளாவது கீரை சேர்த்த ஆரம்பிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் சூப் இந்த மாதிரியெல்லாம் நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய கால்சியம் ரெக்குவயர்மெண்ட்டை நம்ம மீட் அவுட் பண்ண முடியும். மூணாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் அப்படின்னா என்ன? தாவரங்களில் இருக்கக்கூடிய ஈஸ்ட்ரோஜனுடைய அளவு.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஃப்ளாக்ஸ் சீட்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அரிசி விதை, ஆளி விதை. ஸோ இதில் இருந்து நமக்கு இந்த ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் வந்து கிடைக்கும். இது கிடைக்கும் பொழுது நம்ம தோள்களில் வறட்சி வராமல், நம்ம எலும்புகளில் வந்து அந்த தேய்மானம் வராமல், மனச்சோர்வு இல்லாமல் நம்மளை பார்த்துக்க முடியும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிரியாட்டைன் மோனோஹைட்ரேட் அப்படிங்கிற சத்து பொருள். இது எதுக்காக அப்படின்னா உங்கள் மூடு வந்து ஒரே நிலையில் இருக்கிறதுக்கு, மனக்குழப்பம் இல்லாமல் இருக்கிறதுக்கு, மனநிலை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு தேவையானது இந்த கிரியாட்டைன் மோனோஹைட்ரேட் அப்படிங்கிற சத்து பொருள். இது மேக்சிமம் அனிமல் ஃபுட்ஸில் தான் இருக்குது. விலங்கின உணவுப் பொருட்களில் தான் நமக்கு இது ஈஸியாக கிடைக்கும். ஸோ ஆட்டு இறைச்சி இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கும் பொழுது, குறிப்பாக அதனுடைய ஈரல் பகுதியெல்லாம் எடுத்துக்கும் பொழுது இந்த சத்து பொருள் நமக்கு ஈஸியாக கிடைச்சிரும். அஞ்சாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வைட்டமின் டி சத்து நிறைந்த உணவுகள், சூரிய ஒளியில் போகிறது, செக்கில் ஆட்டின எண்ணெய் வகைகளை நம்ம எடுத்துக்கிறது, இது எல்லாமே நமக்கு தேவையான அந்த வைட்டமின் டி சத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த 5 சத்து நிறைந்த உணவுப் பொருட்களை நம்ம எடுத்துக்கும் பொழுது மெனோபாஸ் நம்மளை நெருங்கினா கூட நம்மளை நம்ம ஆரோக்கியமாக பார்த்துக்க முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ பயன்படுத்தி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். படர்தாமரை இந்த பிரச்சனை ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருடக்கணக்கில் இருக்கும். நம்மளுடைய தோலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குது, தோல் ரொம்ப வந்து வறட்சியான தன்மையில் இருக்கிறது, இல்லை வீட்லேயோ இல்லை ஹாஸ்டல்லையோ இருக்கும்போது கூட இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த படர்தாமரை தொற்று இருந்தது அப்படின்னா நமக்கும் இந்த பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய வியர்வை வரக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நபர்கள், இல்லை ரொம்ப இறுக்கமான ஆடை அணியக்கூடிய நபர்கள், இவங்களுக்கும் இந்த படர்தாமரையோட அந்த நாட்கள் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு வருடக்கணக்கிலே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த படர்தாமரையை வந்து சரி செய்யக்கூடிய சீமை அகத்தி களிம்பு அது எப்படி செய்யலாம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த சீமை அகத்தி களிம்பு செய்யறதுக்கு நமக்கு சீமை அகத்தி தேவை. ஸோ அதனுடைய பூக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு மஞ்சள் நிறத்துல வந்து இருக்கும். இதனுடைய இலைகள் வந்து பார்க்கும் பொழுது நல்லா பெருசா வந்து இருக்கும். இது யூஸ்வலாவே நிறைய ரோட்டோரங்களில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம் இந்த இலைகளை வந்து. இதை வந்து திருநெல்வேலி சென்னா அப்படிங்கிற பேர்லேயும் வந்து சொல்லுவாங்க. சீமை அகத்தி இலை, வண்டு கொல்லி இலை, இந்த மாதிரி நிறைய பேர்களில் வந்து சொல்கிறது உண்டு. ஸோ இந்த இலை எங்கே கிடைச்சாலுமே வந்து நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்துருங்க. ஸோ அந்த இலை வந்து நிறைய ஆன்டி ஃபங்கல் ஆக்டிவிட்டி இருக்கிறதுனால இதை வந்து நீங்கள் க்ரீம் ஆக்கி வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி குளியல் சூர்ணத்தையும் வந்து இதை வந்து நம்ம சேர்த்து அதை சூர்ணமாக்கி வந்து நம்ம குளிக்கும் பொழுது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வராமல் வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். ஸோ இதை வந்து இன்னைக்கு நம்ம சாறாக்கி வந்து எடுத்து வச்சுருக்கோம். அடுத்ததாக வந்து குப்பை மேனி. இந்த குப்பை மேனி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ குப்பை மேனி அதாவது குப்பையாக இருக்கக்கூடிய உடம்ப கூட வந்து நல்ல நிலையில இருக்கக்கூடிய மேனியாக்கக்கூடியதான் இந்த குப்பை மேனி. ஸோ இந்த குப்பை மேனி வந்து பாக்டீரியா, ஃபங்கஸ், வைரஸ் இது எல்லாத்தையுமே வந்து அழிக்கக்கூடியது. ஸோ இந்த குப்பை மேனியும் வந்து நம்ம இன்னைக்கு சாறாக்கி வந்து எடுத்து வச்சிருக்கோம். அது கூட வந்து மஞ்சள் மெழுகு, அதாவது தேன் மெழுகுன்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து நாட்டு மருந்து கடைகள்லேயே வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் தேன் மெழுகுன்னு கேட்டே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இப்போது சீமையகத்தி களிம்பு செய்கிறதுக்கு முதல்ல நம்ம வந்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் இந்த தேன் மெழுகு சேர்த்து நம்ம வந்து அதை உருக்கிக்கலாம். இப்போ இந்த தேன் மெழுகு வந்து நல்லா உருக ஆரம்பிக்கும். இது வந்து களிம்பு மாதிரி வந்து ஒரு பதத்துக்கு வர்றதுக்காக. ஸோ தேன் மிளகு கிடைக்காதவங்க நீங்கள் தேங்காய் எண்ணெயிலே வந்து இதை வந்து ஒரு தைலமாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். பட் இந்த தேன் மிளகு போடும்போது அது வந்து நல்லா இறுகி ஒரு களிம்பு மாதிரி வந்து வரும். இந்த தேன் மிளகு அப்படிங்கிறது நம்மளுடைய தோலுக்கு வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங் ஒரு எஃபெக்ட் வந்து கொடுக்கும். அதே மாதிரி தோல் நல்லா வந்து பளபளப்பாகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து நம்ம வந்து இந்த தேன் மிளகை வந்து பயன்படுத்துகிறோம். இது நல்லா உருக ஆரம்பிச்சிரும். இப்போ அடுப்பை கொஞ்சம் நல்லா குறைச்சி வச்சுட்டு இதில் வந்து இந்த ரெண்டு சாறையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சாறு சேர்க்கும் போது கொஞ்சம் வந்து அது வந்து வெளியில் தெறிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் தள்ளி நின்று வந்து சேர்த்துக்கிறது நல்லது. சீமை அகத்தியோட சாறு. சாறு சேர்த்த பிறகு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வந்து இதை வந்து நம்ம அடுப்புலேயே வச்சிருக்கலாம். இந்த தண்ணீர் பதம் எல்லாமே வந்து வற்றணும். ஸோ அது வற்றின பிறகு நம்ம வந்து இதை அடுப்புலேருந்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சோம் அப்படின்னா அது வந்து நல்லா இறுகிடும். இறுகி மெழுகாக மாறிடும்.
ஸோ இப்போது அதனுடைய சலசலப்பு ஓரளவுக்கு ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே வந்து இது அடங்கிரும். இப்போ வந்து இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து இதை வந்து மாற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு அரை மணி நேரம் வந்து நம்ம அதை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா அது வந்து களிம்பு மாதிரி வந்து மாறிடும். ஸோ அடுப்பு ஆஃப் பண்ண பிறகும் அதில் நல்ல ஒரு ஹீட் இருக்கும். ஸோ இந்த சீமை அகத்தி களிம்பு படர்தாமரை மாதிரியான பிரச்சனை இருக்கிறது, அதே மாதிரி கரப்பான் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க, ஸ்கின் வந்து எப்பவுமே வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது, அடிக்கடி ஏதாவது ஒரு ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ் வருது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த சீமை அகத்தி களிம்பை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா இந்த சீமை அகத்தி, குப்பை மணி இது எல்லாமே வந்து தோலுக்கு வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங் எஃபெக்டை வந்து கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி கிருமிகள் தொற்றை வந்து சரி செய்யக்கூடியது. முக்கியமாக ஆன்டி ஃபங்கல் எஃபெக்ட் இருக்கிறதுனால இது வந்து இந்த படர்தாமரை மாதிரியான பிரச்சனைகளை வந்து சரி செய்யும். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து வீட்டில் தயாரித்து பயன்படுத்துங்க. இது வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து அது நல்லா வந்து களிம்பு மாதிரியான ஒரு பதத்துக்கு வந்து வந்துடும். ஸோ இந்த சீமை அகத்தி களிம்பை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்தது அப்படின்னா அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கு படர்தாமரையை சரி செய்யக்கூடிய ஒரு சீமை அகத்தி களிம்பு எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. இன்னைக்கு குட்டி ஸ்டோரியில ஒரு அண்ணன் தம்பி கதையை நம்ம கேட்க போறோம். பொதுவாக வீடுகளில் மூத்தது மோளை இளையது காலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, மூத்த பையனா பிறந்த அல்லது மூத்த பொண்ணா பிறந்த அந்த பிள்ளை வந்து ரொம்ப சாதுவா இருக்கும். ஆனா சின்ன இரண்டாவதா பிறந்த பிள்ளை ரொம்ப சுட்டிகையா துடிப்பா சேட்டையா இருக்கும் அப்படிங்கிறது உலகத்துல எல்லாரும் சொல்ற விஷயம். ஆனா நம்ம கதையில பார்க்க போற அண்ணன் தம்பிகள் அப்படியே கொஞ்சம் ட்விஸ்டா மாறி இருக்கிறவங்க. இதுல மூத்தவன் ரொம்ப சேட்டை, கொஞ்சம் சுயநலக்காரனும் கூட. ஆனா தம்பி சின்னவன் இருக்கானே, அவன் ரொம்ப நல்ல பையன், சாது, பாவம், அவனுக்கு பார்வை இல்லை. இவங்க ரெண்டு பேருக்கும் தாய் இல்லை, அப்பா தான் வளர்த்துட்டு இருக்காரு. அப்பா ரொம்ப ஒரு தொழில் செஞ்சு கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு வந்துட்டே இருக்காரு. இந்த ரெண்டு பையங்களும் நல்லா வளர்ந்துட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு ஒரு இளைஞர்கள் அந்த பருவத்துக்கு வந்த நேரத்துல திடீர்னு ஒரு நாளைக்கு அப்பாவுக்கு உடல்நிலை முடியாம போயிடுது, படுக்கை ஆயிட்டாரு. படுக்கையில விழுந்துட்டோம், நம்ம இனிமே ரொம்ப காலத்துக்கு இருக்க முடியாது அப்படின்னு அப்பா உணர்ந்தாரு. மூத்த பையனை கூப்பிட்டு, தம்பி இனிமே நீ வந்து பொறுப்பானவனா ஆயிரணும், தம்பியை நீ தான் பாத்துக்கணும், பாவம் அவனுக்கு பார்வை வேற தெரியாது, ரொம்ப அப்பாவி நல்லவன், நீ விவரமான பிள்ளை, நல்லா படிச்சிருக்க, நமக்கு கொஞ்சம் சொத்து பத்து இருக்கு, இதை ரெண்டு பேரும் ஒத்துமையா பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும், என்ன செய்வியா அப்படின்னு கேட்டாரு. இந்த பெரிய பையன் அப்பா ஏதோ சொல்றாரு, சரி சரிப்பா அவசியம் நான் பாத்துக்கிறேன்ப்பான்னு தலைய தலைய ஆட்டி அப்பாவுக்கு எல்லா ப்ராமிஸும் பண்ணி முடிச்சான். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இவனுக்கு மனசுக்குள்ள அப்படியே கொஞ்சம் வேற வேற விதமான எண்ணம் இருந்துட்டு இருந்துச்சு. அப்பாவுனுடைய அந்த ஆயுசு ஒரு நாளைக்கு முடிஞ்சு போச்சு. இப்ப அண்ணனுக்கு தம்பி பாரமா ஆயிட்டான். இவன் இருக்கிறதுனால தானே இந்த சொத்துல அவனுக்கு கொஞ்சம் பங்கு கொடுக்க வேண்டி இருக்குது, அவனுக்கும் சாப்பாடு போட வேண்டியிருக்கு, அவனை கூட்டிட்டு போய் அப்பப்போ வைத்தியம் பண்ண வேண்டியிருக்கு, அவன் எங்கேயாவது போகணும்னா நம்மளும் கூட கூட போயிட்டே இருக்க வேண்டியிருக்கு, இதெல்லாம் என்ன ஒரே போரா இருக்கு, இவன் இருந்தா தானே அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு நாளைக்கு தம்பியை கூப்பிட்டான். நம்ம ரெண்டு பேரும் வெளியூர் வரைக்கும் போயிட்டு வரலாம் வான்னு சொல்லி. அப்பெல்லாம் பெரிய வண்டி வாகனம்லாம் கிடையாது இல்லையா, ஊரை விட்டு ரொம்ப தூரம் கூட்டிட்டு போய் ஒரு காட்டுல இருட்ட போற நேரத்துல இந்த மரத்து மேல உக்காந்துரு, நான் உனக்கு சாப்பாடும் தண்ணியும் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை அந்த மரத்து கிளையில பத்திரமா ஏத்தி உட்கார வச்சுட்டு அண்ணங்காரன் திரும்ப ஊருக்கு வந்துட்டான். நேரம் ஆச்சு, பொழுது இறங்கிட்டே போச்சு, இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. மரத்து மேல கிளையில உக்காந்துருக்கிற தம்பிக்கு நம்ம எங்க இருக்கோம், என்ன பண்றோம், கீழே இறங்கலாமா கூடாதா எதுவும் தெரியல. பாவம் பார்க்க முடியாதவன் அவன். இருட்டிருச்சுங்கிறது மட்டும் அவனுக்கு புரியுது, ஏன்னா குளிர் வருது, அந்த பறவைகளுடைய சத்தங்கள் எல்லாம் குறைஞ்சிருச்சு. ஆஹா நம்ம எங்கேயோ வந்து சிக்கல்ல மாட்டிட்டோம்னு அவனுக்கு புரியுது. ஆனா இறங்க பயம். நடுநிசி ஆக போற நேரம் வந்தாச்சு. அப்ப அந்த மரத்தடியில 3 மிருகங்கள் வந்து ஒன்னா சேர்ந்துச்சு. ஒன்னு சிங்கம், ஒரு புலி, ஒரு கரடி. இந்த கதைகள்ல வர்ற சிங்கம் புலி கரடி எல்லாம் சூப்பரா பேசும், சில சமயம் மனுஷங்களை விட தெளிவாகவும் பேசும் இல்லையா? அத மாதிரி 3 புத்திசாலியான மிருகங்கள் அந்த சிங்கம் புலி கரடி மூணுமே. இப்ப இந்த 3 ஒன்னா கூடி அங்க ஒரு அரட்டை கச்சேரி ஆரம்பிச்சிச்சு. ஊர்கதை உலக கதையெல்லாம் அப்படியே பேசிக்கிட்டே இருந்தது. காட்டினுடைய நிலவரம் அப்படியே நாட்டினுடைய நிலவரத்தையும் சேர்த்து பேச ஆரம்பிச்சிச்சு. அப்ப அந்த கரடி சொன்னது, நான் ஒரு பெரிய ரகசிய உண்மையை சொல்லவா உங்க ரெண்டு பேருக்குன்னு. என்ன ரகசியம் அது அப்படின்னு. நாம இப்ப உட்காந்து பேசிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த மரம் சாதாரண மரம் கிடையாது, இந்த மரத்தோட இலைகளுக்கு ரொம்ப மருத்துவ சக்தி உண்டு. இந்த இலையை பிழிஞ்சு யார் கண்ணுல வச்சாலும் அவங்க கண் பார்வையில ஏதாவது குறை இருந்தா அது உடனடியா சரியாயிரும், ஏன் கண்ணே தெரியலைன்னா கூட அது தெரிய ஆரம்பிச்சிரும் அப்படின்னு அந்த ரகசிய உண்மைய கரடி சொன்னுச்சு. இப்ப புலி சொன்னது, <laughs> இது என்ன பெரிய ரகசிய உண்மை, நான் இன்னொரு ஒரு பெரிய ரகசிய உண்மையை சொல்லவா அப்படின்னு. அது என்ன பெருசு அப்படின்னு. இந்த நாட்டு ராஜாவுக்கு ஒரு பொண்ணு இருக்கால்ல, ஆமா இருக்கா, அந்த பொண்ணுக்கு ரொம்ப காலமா தலைவலி தலைவலின்னு இருக்காங்க இல்லையா, ஆமா அதை தான் எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்காங்களே, அந்த புள்ள படுக்கையிலேயே இருக்கா, எந்த வேலையும் செய்யறது இல்லைன்னுட்டு அப்படின்னு சிங்கமும் கரடியும் சொன்னுச்சுங்க. அப்ப புலி சொன்னது, அவ தலைவலியை யார் தீக்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு பெரிய பரிசு இருக்கு, அந்த தலைவலியை தீக்குற ரகசியம் எனக்கு தெரியும்னுச்சு புலி. அது என்ன ரகசியம் அப்படின்னா, அந்த தலகாணி இருக்கு பாருங்க, அந்த தலகாணிக்கு அடியில ஒரு விஷ தேரை இருக்கு, அந்த தேரையை பிடிச்சி வெளியில போட்டு அடிச்சாச்சுன்னா இளவரசியோட தலைவலி சரியா போயிரும்னு புலி சொல்லி முடிச்சிச்சு. இப்ப அடுத்து சிங்கம் சொன்னது, இதுக்கு அடுத்த ஒரு பெரிய ரகசிய உண்மையை சொல்றேன், நீங்க ரெண்டு பேருமாவது இந்த மரத்தை பத்தி அரண்மனையில இருக்கிற தலையணையை பத்தி தான் சொன்னீங்க, நான் மகாராஜா மனசுக்குள்ள இருக்கிற ரகசியத்தை சொல்லட்டுமான்னுச்சு சிங்கம். அது என்ன ரகசியம் அப்படின்னா, யார் ஒருத்தன் வந்து தான் பொண்ணுடைய நோயை தீர்க்கிறானோ அவனுக்கே இந்த ராஜ்யத்தையும் பொண்ணையும் கொடுக்கறதா மகாராஜா மனசுக்குள்ள நினைச்சிருக்காரு, அது தெரியுமா உனக்குன்னு சிங்கம் சொன்னுச்சு. இது மூணையும் கேட்டு இந்த பையன் உடனடியா அந்த இலையை எடுத்து தான் கண்ணுல சார புழிஞ்சான். கண்ணு தெரிஞ்சிச்சு. பொழுது விடிஞ்சுது. அரண்மனைக்கு போனா ராஜாவை பார்த்து பொண்ணுடைய நோயை நான் தீர்க்கிறேன் அப்படின்னா, அதே மாதிரி வேகமா அந்த புறத்துக்குள்ள போய் தலையணைக்கு அடியில இருந்த தேரையை தூக்கி வெளியில போட்டான். காவலாளிகள் எல்லாம் அதை அடிச்சு தூக்கி போட்டாங்க. அவன் மேல அன்பு செலுத்தி ராஜா இளவரசியா அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. இப்ப பொண்ணும் மாப்பிள்ளையும் கல்யாண ஊர்வலம் பெரிய தேர்ல உக்காந்து வந்துட்டு இருக்காங்க. ராஜா வீட்டு கல்யாண ஊர்வலமா ஊரே வேடிக்கை பாக்குது. இந்த ஊர் கூட்டத்துக்கு நடுவுல ஒரு ஆளா இவனை காட்டுக்குள்ள விட்டுட்டு போனான் இல்லையா, அந்த அண்ணங்காரன் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தான். அடப்பாவி, நம்ம தம்பி தானே இவன், இவன் இந்நேரம் போய் சேர்ந்திருப்பான்ல காட்டுக்குள்ள விட்டுட்டு வந்தோம், இங்க என்னடான்னா இளவரசி பக்கத்துல மாப்பிள்ளையால வந்துகிட்டு இருக்கான்ட்டு அவனை பிடிச்சி கேட்டான். இவன் என்னென்ன மாதிரி நடந்தது அப்படின்னு தம்பிக்காரன் உண்மையை சொல்லிட்டான். உடனடியா அண்ணன் வேகமா அதே மரத்துக்கு போனான். அதே கிளையில ஏறி உக்காந்தான். ராத்திரியாச்சு. சிங்கம் புலி கரடி மூணும் சம கடுப்புல வந்தாங்க. ஏன், எவனோ ஒருத்தன் நம்ம பேசிட்டு இருந்ததை ஒட்டு கேட்டுட்டு போய் நாட்டுக்கே புது ராஜாவா ஆகிட்டான், அவன் மட்டும் நம்ம கையில சிக்கட்டும் அப்படின்னு பேசிக்கிட்டே புலி யதார்த்தமா மேல பார்த்துச்சு. மேல அண்ணங்காரன் உட்காந்துருந்ததை பார்த்த உடனே மேல பரபரன்னு ஏறி போய் இழுத்து அவனை கீழே போட்டு மூணு பேரும் ராத்திரி சாப்பாட்டுக்கு அவனை சாப்பிட்டு முடிச்சாங்க. என்னைக்குமே நல்லது நினைக்கிறவங்களுக்கு நல்லது உடனடியா நடக்குதோ இல்லையோ, கெட்டதா நினைக்கிறவங்களுக்கு கெட்டது இந்த கலிகாலத்துல உடனடியாக நடந்துகிட்டு இருக்கு. சிந்திக்கலாமா?